அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 23/7/2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:01. சூரிய லக்னம் கடகம். மிருகசீரிசம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, தொழில பிரச்சனை என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், இந்த ஜோதிட நிலையத்தின் மூலம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் இருக்குது. ஆன்மீக யாத்திரை உங்களுக்கு மிகுந்த திருப்தியை உண்டாக்கும். நீங்கள் பணியிடத்தில் சிறப்பாக பணியாற்றுவீங்க. பணியில் உங்கள் முயற்சி பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும் வகையில் இருக்குது. குடும்ப சுப செலவுகள் குறித்து உங்கள் துணையிடத்தில் திட்டமிடுவீங்க. இதனால் மகிழ்ச்சியும் திருப்தியும் ஏற்படும். இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. இன்று பணம் சேமிக்கும் நிலையில இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்று சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு நிறைந்து காணப்படும். பிரார்த்தனையில் ஈடுபடுவது நன்மை அளிக்கும். உங்கள் மனம் தெளிவாக இருக்கு. இதன் மூலம் வெற்றி கிடைக்கும். பணிகள் அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலம் வெற்றி காணலாம். என்றாலுமே பலன்கள் முழு அளவில் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. உங்கள் துணையிடத்தில் தகவல் தொடர்பில் பிரச்சனைகள் காணப்படும். தகவல் தொடர்பு திறமையை வளர்த்து கொள்வது, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதும் வேறுபாட்டை நீக்க உதவும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகர காரணமாக உங்களுக்கு தேவையற்ற பொறுப்புகள் மற்றும் செலவுகள் அதிகமாக இருக்கு. கால்வலி மற்றும் கண் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று மனதில் காணப்படும் வருத்தம் காரணமாக குழப்பங்கள் இருக்கு. பிரார்த்தனை உங்களுக்கு நன்மை அளிக்கும் வகையில் இருக்கு. பணிகள் அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணியாற்றினால் நல்ல பலன்கள் காணலாம். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்க துணையிடத்துல சண்டை ஏற்படும். உறவின் ஸ்திரத்தன்மையை பாதிக்கும். கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடியதாக இருக்கு. பணப்பற்றாக்குறை காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தினசரி தேவைகளை உங்களால் பூர்த்தி செய்து கொள்ள இயலாத நிலை ஏற்படும். பல் தொற்று ஏற்படுவதன் காரணமாக உணவு வகைகளை தவிர்க்க வேண்டும். தலை சுற்றல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் தேவையற்ற நேர்மறை எண்ணங்கள் காணப்படும்.
எந்த முடிவுகளையும் எடுப்பதற்கு முன்பு நீங்கள் சமநிலையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உறுதியுடன் செயல்பட்டால் எளிமையாக பணியாற்றலாம். மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் அன்பாக இருப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவில் அன்பு மலரக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் திடமான நம்பிக்கை ஏற்படும். இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். முதலீடு, பங்கு வர்த்தகம் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. தெளிவான மனதும் உறுதியும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்கள் செயல்களை நல்ல முறையில் நடத்துவதில் நீங்கள் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். உங்கள் ஆர்வத்தை மேம்படுத்த முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. பணிகள் உங்களுக்கு எளிதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பணிக்கு பாராட்டு கிடைக்கும். கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக மேற்கொள்ளலாம். உங்கள் துணையிடத்தில் தரமான நேரத்தை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உறவின் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். அன்பு பரிமாற்றிக் கொள்கை உதவிகரமாக இருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்களின் கடின உழைப்பு காரணமாக ஊக்கத்தொகை வகையில் இன்று கூடுதல் பணவரவு காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நம்பிக்கை உணர்வுகளை நீங்கள் ஆரோக்கியத்தில் எதிரொலிக்கக்கூடியதாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, பதட்டம் காரணமாக நேர்மறை எண்ணங்கள் காணப்படும். இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். அதிக பணிகள் காரணமாக நேரம் அதிகம் செலவாகும். உங்கள் பணிகளை முடிக்க இயலாமல் இருக்கு. என்று திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்கள் மனதில் நேர்மறையான எண்ணங்கள் காணக்கூடிய நாள். உங்கள் துணையிடத்தில் அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்வது சிறந்தது. உணர்வுபூர்வமான பிரச்சனைகள் வார்த்தை உங்களுக்கு அளிக்கக்கூடியதாக இருக்கு. அதிக செலவுகள் காணப்படும். அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே நீங்க கவனமாக இருக்க வேண்டும். தலைவலி போன்ற சிறிய ஆரோக்கிய பிரச்சனைகள் எழலாம். தெய்வீக இசை கேட்பது, தியானம் மேற்கொள்வதன் மூலம் சிறந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. வழக்கமான பணிகள் ஆற்றுவதில் கடினமான நிலை இருக்கும். இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு உள்ளதால் நீங்கள் பணிகளை பொறுமையாக கையாள வேண்டும். சக பணியாளர்களுடன் அமைதியாக இருங்கள். உணர்வு பூர்வமான பிரச்சனைகள் உறவை பாதிக்கும். உங்க துணையிடத்துல நல்லுறவு பராமரிக்க நீங்க நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமை கடினமாக இருக்கு. தேவையற்ற செலவுகளை நீங்க எதிர்கொள்ள நேரிடலாம். அதிகரிக்கும் பொறுப்புகளை நிர்வகிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கு. அஜீரண கோளாறுகள் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். காரமான மற்றும் எண்ணெய் சம்பந்தமான உணவுகள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மிகவும் வெற்றிகரமான நாள். மகிழ்ச்சியுடனும் உறுதியுடனும் உங்கள் செயல்களை மேற்கொள்வீங்க. முக்கியமான முடிவுகள் இன்று நன்மை அளிக்கும் வகையில் இருக்கு. இன்று சிறந்த பணிக்கு பாராட்டு கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் திறமை வெளிப்படக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகளின் பாராட்டு உங்களுக்கு உற்சாகம் அளிக்கும் வகையில் இருக்கு.
நீங்கள் மகிழ்ச்சி தரும் நம்பிக்கையான உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் பக்குவமாக புரிந்துணர்வை உணர்வீங்க. ஆழ்ந்த அமைதி நிலவக்கூடிய நாள். இன்று அதிக பணம் காணப்படும். வங்கியில் பணத்தை சிறப்பாக பராமரிப்பீங்க. சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, கட்டுப்பாட்டை மீறும் சூழல் காணப்படலாம் என்றாலுமே அதிலிருந்து நன்மை பெற முயற்சிப்பீங்க. உறுதியும் திட்டமிடலும் உங்களுக்கு வழிகாட்டும். பணிகளை எளிதாக முடிக்க இயலாத நிலை உங்களுக்கு பாதி வேலைகள் முடிக்க இயலாத நிலை ஏற்படும். தேவையற்ற மனக்குழப்பங்கள் உங்களை பாதிக்கும். இதனால் மகிழ்ச்சியான உறவை அனுபவிக்க இயலாது. அஜாக்கிரதை காரணமாக பணம் இழக்க நேரிடலாம். தவறான புரிந்துணர்வு காரணமாக முதலீடுகளால் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. உடல் உழைப்பின் காரணமாக பிரச்சனைகள் ஏற்படும். பதட்டமாக இருப்பதை தவிர்க்க வேண்டும். பிரார்த்தனை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும்.
மகரம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. தேவையற்ற மனக்குழப்பங்கள் உங்களை முன்னேற விடாமல் தடுக்கும். உங்கள் செயல்களில் மந்த நிலை காணப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திறமையாக பணியாற்ற வேண்டியது நல்லது. உங்களுக்கு இன்று பொறுப்புகளை முடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உங்கள் துணையிடத்தில் இனிமையான உறவு காணப்படாது. தேவையற்ற காரணங்களுக்காக வாக்குவாதங்கள் ஏற்படலாம். நிதி நிலைமை சுமாராக இருக்கு. வரவு செலவு இரண்டும் கலந்து காணக்கூடிய நாள். பணத்தை பராமரிக்க கட்டுப்பாட்டை நீங்கள் இழப்பீங்க. கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்படும். ஆற்றல் மற்றும் ஆரோக்கிய குறைவு காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு பதட்டமான நாளாக இருக்கு. இசை கேட்டல், திரைப்படம் பார்த்தல் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். நீங்கள் பிறரால் தவிர்க்கப்படுவது போல உணர்வீங்க. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. இது உங்களுக்கு சற்று ஏமாற்றம் அளிக்கும் வகையில் இருக்கு. கடினமாக உழைத்தாலும் மகிழ்ச்சி காணப்படாது. மனக்குழப்பம் காரணமாக உங்கள் துணையிடத்துல உறவு பாதிக்கும். கையில் வந்து உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புரிந்துணர்வு குறைந்து காணக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் உறவின் நல்லிணக்கம் குறைந்து காணக்கூடிய நாள். திடீர் பண நஷ்டத்திற்கான வாய்ப்பு உள்ளது. அதனை சமாளிக்க இயலாத காரணத்தினால் நீங்கள் சற்று ஏமாற்றம் அடைவீங்க. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். முதுகு விரைப்பு மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கு. இன்று உறுதியுடன் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம்.
பணியிடத்தில் உங்களுக்கு நல்ல முறையில் பலன்கள் காணக்கூடிய நாள். உங்கள் துணையிடத்தில் இணக்கமான உறவு காணப்படும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு வளரக்கூடிய நாள். நேர்மறையான அணுகுமுறை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. உங்களிடம் இருக்கும் பணம் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு. சேமிப்பதற்கான முதலீடு செய்வதற்கு வாய்ப்பு உள்ளது. இது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் ஆரோக்கியமான உறவை பராமரிப்பீங்க. உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணக்கூடிய நாள். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.